மக்களுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுத்து ஒரு சமத்துவ தலைவராக விளங்கினார். அது மட்டுமல்ல, நாடாளுமன்ற தேர்தலிலே தொகுதிக்கே செல்லாமல், உடல்நிலை சரியில்லாமல் மும்பை ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது கூட தொகுதிக்கு செல்லாமல் வெற்றி பெற்ற ஒரே தலைவர் மா செல்லதுரை. அந்த மகத்தான தலைவருக்கு தான் இந்த பிறந்தநாள் விழா. அவர் மட்டுமல்ல, ஐயா மாப்போ சிவஞான கிராமணி அவர்கள் இன்று சென்னை நமது தலைநகரமாக இருப்பதற்கு காரணமே மாப்போ சிவஞான கிராமணி அவர்கள் தான். அன்று ஆந்திரர்கள் நமதுடைய சென்னை அபகரிக்க முயற்சித்த போது தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று கூறி ஆந்திரர்களுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் நடத்தி இன்று தாய் தமிழகத்தோடு தமிழகத்தின் தலைநகராக சென்னை இருப்பதற்கு காரணமே அவர்தான். அந்த போராட்டத்தின் விளைவாக திருத்தணி அதை சுற்றியுள்ள முன்னூத்தி பதினெட்டு கிராமங்கள் இன்று தமிழகத்தோடு இருக்கிறது. சட்டமன்ற உறுப்பினராக, சட்டமேலவை தலைவராக அவர் மக்களுக்கு பல்வேறு சேவைகளை செய்தார். வெறும் மூன்றாம் வகுப்பு மட்டும் படித்துக் கொண்டு, வெறும் மூன்றாம் வகுப்பு மட்டும்தான் நூத்தி ஐம்பத்தி மூணு புத்தகங்கள் எழுதி எழுத்துக்காக இந்தியாவின் உயரிய விருதான பத்மஸ்ரீ விருது பெற்றவர் ஐயா மபொசி அவர்கள். தன் வாழ்நாளெல்லாம் தேசியத்தை தவிர வேற யாருக்கும் எப்போதும் அவர் அடிபணிந்ததில்லை. அதற்காக தான் இந்த பிறந்தநாள் விழா. அது மட்டுமில்லை நண்பர்களே, பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் ஒன்பது ஆண்டு காலம் மிகப்பெரிய தொழில் புரட்சியா இருக்கட்டும், விவசாய புரட்சியா இருக்கட்டும், கல்வி புரட்சியா இருக்கட்டும், ஆன்மீக புரட்சியாக இருக்கட்டும், இல்லை எந்த புரட்சியாக இருந்தாலும் தமிழகத்தினுடைய பொற்கால ஆட்சியை கொடுத்த ஒரு உத்தம தலைவர், உலகமே போற்றக்கூடிய தலைவர், New York Times of India, New York Times பத்திரிகையில உலகத்தின் சக்தி வாய்ந்த தலைவர் என்று தேர்ந்தெடுக்கப்பட்ட உலக பெருந்தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். ஏழை பணக்காரன், உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி, இப்படி மாணவர்கள் மத்தியிலே எந்தவித ஏற்றத்தாழ்வும் வரக்கூடாது என்பதற்காக பள்ளி சீருடை திட்டத்தை உலகிலேயே முதல் முதலில் அறிமுகப்படுத்தியவர் நமது தாத்தா அப்பச்சி பச்சை தமிழன், கல்வி கடவுள், மக்கள் தலைவர், கல்வி வள்ளல் காமராஜர் அவர்கள். அந்த மகத்தான தலைவருக்குத்தான் இந்த பிறந்தநாள் விழா. இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நமது பாசமிகு அண்ணாச்சி அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் நிறைய விஷயங்களை சொல்லிட்டே இருக்காங்க. குறிப்பாக ஏழை நடுத்தர மக்கள் அவர்கள் கல்வியில் முன்னேற வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு